எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? சரி, நம்ம வாழ்க்கையில எது முக்கியம்னு நீங்க நினைக்கிறீங்க? படிப்பு. வேற? அறிவு இருந்தா தாண்டா படிக்க முடியும். அடுத்தது வேற?
லட்சியம்.
லட்சியம், குறிக்கோள். சூப்பர். அடுத்தது. சரி, அப்போ வாழ்க்கையில முக்கியமா தேவைன்னு சொல்லி நீங்க நினைக்கிறது என்னது? படிப்பும் லட்சியம், குறிக்கோள் இல்லையா? இது மட்டும் போதுமா? நம்ம சிறந்த மாணவர்களா சிறந்த மனிதர்களா உருவாகணும்னா நம்ம சின்ன வயசுலயே எது நமக்கு அதிகமாக தேவைன்னா ஒழுக்கங்கிற ஒரு விஷயம் வந்துட்டு நம்ம சின்ன வயசுலேருந்தே நமக்கு என்ன தேவை, அதை நம்மளுடைய ரத்தத்திலேயே என்ன செஞ்சுருக்கணும், ஊறி இருக்கணும் இல்லையா? அந்த மாதிரி ஒழுக்கம் அப்படிங்கிற அந்த ஒன்று நம்மளுடைய வாழ்க்கையில் வந்துருச்சு அப்படின்னா, நம்மளுக்கு உள்ளே வந்துருச்சு, நம்ம மனசுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னு சொன்னாலே நம்மளுடைய படிப்பாக இருக்கட்டும், லட்சியமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே என்னது மிக உயரத்தில் ஓங்கி நிற்கும். அப்படி தானே? ஆமாவா இல்லையா? ஒழுக்கம் இருந்துச்சுன்னா நம்ம என்ன செய்வோம்? நேரத்தை வீணாக்க மாட்டோம். என்ன செய்வோம்? எந்த கிடைக்கிற டைமில் நம்ம வெட்டி கதை பேசிக்கிட்டோ இல்லாட்டினா மற்றவங்க கூட விளையாண்டுக்கிட்டோ நம்ம இருக்க மாட்டோம். நம்ம என்ன செய்வோம்? கிடைக்கிற நேரத்தை நம்ம சரியான நேரத்தில் பயன்படுத்துவோம் இல்லையா? அதே மாதிரி தான் குறிப்பாக 10ஆம் கிளாஸ் மாணவர்களுக்கு சொல்கிறேன் என்னன்னா, இனி வரக்கூடிய ஒரு மாத காலத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா விடாமுயற்சியோடு நீங்கள் என்ன பண்ணணும்னா படிக்கணும். ஏன்னா உங்களுடைய தலையெழுத்தையே நிர்ணயிக்கக்கூடிய ஒரு வயசு தான் இல்லையா? அந்த வயசு 10ஆம் கிளாஸு பாஸ் ஆகிறது. அதனால் தயவு செஞ்சு எல்லாம் நல்லா படிங்க, வாழ்க்கையில் முன்னேறுங்க, சிறந்த மாணவனாக ஒழுக்கமாக இருந்து நடக்கணும்னு சொல்லி இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன்.